ஹாஜிரா அலைஹ ஸலாத்து வஸலாமுக்கு ஈமானுடன் இல்மும் அதன் மூலமாக வந்த அமலுக்குள்ளே ஃபிக்ஹ் இருந்ததன் காரணமாக சொன்னாங்க, ஏ ஷைத்தானே போயிரு, என் கணவர் உத்தம ரசூல், அல்லாஹ்வுடைய கலீல், அல்லாஹ் சொல்லாத எதையும் செய்ய மாட்டார், எனக்கு தெரியும், போயிருந்தாங்க. இதுதான் ஃபிக்ஹ். விளங்கி இருக்கணும் அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய ரசூல்களை, அல்லாஹ்வுடைய நபிமார்களை. அன்னை ஹாஜிரா அலைஹ ஸலாத்து வஸலாம் ஒரு பெண்ணுக்கு அந்த ஃபிக்ஹ் வந்தது, அவங்க வெற்றி பெற்றார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்லயே இருக்குது ஆயத்து, மா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுது, அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிக்கிங்க. வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, எதை விட்டு அவர்கள் தடுக்கிறார்களோ விட்டு விலகிக் கொள்ளுங்கள்னு சொல்றான் அல்லாஹ். அப்படிப்பட்ட ரசூலை நமக்கு கொடுத்திருக்கான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நபி சொன்னாங்க, தரக்து.